எல்லாருக்கும் வணக்கம். நானும் என்னோடய சிஸ்டர் ஃபேமிலியும் சேர்ந்து செயின்ட் சேவியர்ஸ் காலேஜில் நடந்த குமரி திருவிழாவுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் மத்தியானத்து மேலே தான் போயிருந்தோம். கூட்டம் வந்துட்டு ஓரளவுக்கு இருந்துச்சு. ஸ்டால்ஸ் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அதில் மெயினாக நிறைய ஸ்டால்ஸில் எல்லாமே சாப்பிட்ற ஐட்டம் தான் வச்சுருந்தாங்க. காஃபி, டீ வச்சுருந்தாங்க. அப்புறம் சுக்கு பால் வந்துட்டு அதில் மெயினாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வடை, பஜ்ஜி எல்லாமே இருந்துச்சு. வடை வந்துட்டு 10 ரூபாய்க்கு 3 வடை அப்படி எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப நேரம் நாங்கள் வந்துட்டு எல்லாமே பார்க்க முடியல. பையன் வந்துட்டு அழுதுட்டான். குட்டி பிள்ளை, 5 மந்த்ஸ் தான் ஆச்சுதான். அவன் வந்துட்டு சீக்கிரமாகவே அழுதுட்டான். ஸோ கொஞ்சமாக பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த கடையில் வந்துட்டு மன்னர்கள் காலத்துலலாம் யூஸ் பண்ண வாள் இருக்குல்ல, அது வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஒரு வாளை எடுத்து பார்த்தாலே அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இதையும் கொண்டு தானே மன்னர்கள் வந்துட்டு போருக்கு போயிருப்பாங்க இல்லை, இடுப்பில் இந்த வாளையும் சொருகிட்டு இந்த வெயிட்டையும் தாங்கிட்டு குதிரை மேலே இருந்து போகிறது அதெல்லாம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும்ல. நம்ம ஈஸியாக ராஜாக்கள் அப்படின்னு சொல்லிடுறோம், ஆனால் அவங்களுக்கும் இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் குட்டி பசங்கள் அந்த வழுக்கு மரம் மாதிரி இதில் ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு எந்த பொண்ணுங்களும் இப்படி வழுக்கு மரம் ஏறி பார்த்ததில்ல. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? அப்புறம் இந்த மாதிரி அச்சு முறுக்கு பேக்கெட்டில் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறைய ஊறுகாய் வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறைய ஹெல்த்தியர் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. இதில் பாருங்கள், இது வந்துட்டு உளுந்தங்கஞ்சி அதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு வந்துட்டு துவையல் வச்சுருந்தாங்க, ப்ளஸ் ஊறுகாய் வச்சுருந்தாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு புட்டு மாவில் வெரைட்டி ஆகிட்டு ஹெல்த்தியான புட்டு மாவு வச்சுருந்தாங்க. கருப்பட்டி வச்சுருந்தாங்க, தேன் இருந்துச்சுது. அப்புறம் தலைவலிக்கெலாம் தைலம் இருக்கும்ல, அது வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா சம்பா அரிசியில் புட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கவுனி அரிசி புட்டு மாவு அதெல்லாமே இருந்துச்சு. இதில் வந்துட்டு ஹெல்த்தியரான லட்டு ஆப்ஷன் எல்லாமே இருந்துச்சு. இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது நீங்களும் இந்த மாதிரி இதை பார்த்துருக்கீங்க அப்படி.